ஜெயந்திமா, எல்லாரும் வெத்தலை பாக்கு கொடுத்தாச்சா? ஆம்பளைங்க கொடுத்துருங்க, ஆம்பளைங்கெல்லாம் கொடுங்க.
வெறும் வெத்தலை பாக்கு பழம்.
வெத்தலை பாக்கு பழம் இருக்கு, வெத்தலை பாக்கு பழம் இருக்கு, அதுக்கு வை. பழத்தை வைமா, செவ்வாய் பழத்தில் வைமா. ஆம்பளைகளுக்கு வெத்தலை பாக்கு கொடுத்துருங்க. நம்மளுது இப்போ எல்லாருக்கும் இங்கே மஞ்சள் கயிறு தரேன். அம்பாளுக்கு திருமாங்கல்யம் சாத்திருக்கேன், மஞ்சள் கயிறு தரேன். அந்த மஞ்சள் கயிறு எல்லாரும் வாங்கிக்கோங்க. அவ வீட்டுக்கு வேணுங்க, ஆம்பளையும் வாங்கிக்கோங்க. பொம்னாட்டிக்கு மட்டும் கொடுக்குறதுங்களா, ஆம்பளையும் கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாரும் வீட்டுக்கு எடுத்து போகலாம். மஞ்சள் கயிறை பிரசாதம் இருக்கு, கண்டிப்பாக பிரசாதம் சாப்பிட்டு பூ தரேன், குங்குமம் தரேன், வாங்கிக்கோங்க.
சரி, அதான் கொடுக்கலாமாப்பா ஜென்ஸுக்கும்?
அம்மா, அந்த அர்ச்சனை பண்ண குங்குமம் எங்கே வச்சாரு?
ஜென்ஸுக்கும் வைக்கவா கயிறு?
ஆ,
ஜென்ஸுக்கும் கயிறு வைக்கவா?
ஜென்ஸுக்கு கயிறு கையில் கொடுத்துருக்கோம். தயவு பண்ணி சொல்றதை கேட்டு செவ்வாய் பழத்தை ரெண்டாக நறுக்கிறீங்க, போறாது.
பொண்ணுக்கு ஒன்று கொடு, பையனுக்கு ஒன்று வாங்கிக்கோ.
பக்கத்து ஒருத்தர் வேண்டாம்னு சொல்லிடக்கூடாது. முதல்ல வயசானவங்களுக்கு கொடுங்க, அப்புறம் கொடுங்க.
நீ கத்திரிக்கோள் கத்தியோ கத்திரிக்கோளோ வேணும். வெட்டு வெட்டு, நீ வெட்டு.
ரெண்டோ மூணோ வெட்டிக்க, அப்போ தான் போகும். பழம் இல்லைன்னா பழம் போறாது.
இது எத்தனை பேர் கொடுத்துரு? எவ்வளோ பத்து காசு.
வெத்தலையோட அங்கே எடுத்துன்னு போயிடும், அப்படியே கட் பண்ணி அங்கேயே வச்சிரு.
பழம்
என்கிட்ட வேண்டாம் வேண்டாம், அவதான் உங்களெல்லாம் கொண்டு வந்திருக்கா.
அந்த பேர்ல தானே இதை சேர்க்க சொன்னேன்.
எல்லாம் அப்படியே ஏற்றுருங்க, நமஸ்காரம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓம் அது ஆட்டம் ஆட்டம் கொடுத்துடலாம். ஜென்ஸுக்கு டக்கு டக்குன்னு கொடுத்துட்டா பாரு.
அது சட்னி அல்ல, அதனால ஸ்பெஷல்.
எனக்கு வேணாம், இது மட்டும் தான் எடுத்துன்னு போயிடுறேன். இதை எடுத்துன்னு போயிடுறேன்ட்டேன்.
அம்மா நமஸ்காரம் பண்ண சொல்ல ஆரம்பிச்சிடலாமா? ஜெயந்தி முடிஞ்சுதாம்மா?
ஆயிடுச்சுமா.
ஒடியா ஒடியா ஒடியாம்மா, மணி ஆயிட்டு இருக்கு. அடுத்து வாங்க வாங்க, எல்லாரும் டக்குன்னு கொடுங்க. தாசர் உனக்கு கொடுத்தாங்களா வெத்தலை பாக்கு?
இருங்க, அவசரம்.
தரேன்.
ஃபுல்லாக ஃபோட்டோகிராஃபர் ஆகிட்டீங்க இப்போ.
இந்தாம்மா, கயிறு கொண்டா.
தொழில் இல்லாத ஒரு தொழில் வாங்க. ஏன் லேட்டு? நான் சுபாஷ் கூட்டிட்டு வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், அதுக்கு வரல. அவ்வளோதான், என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும்.
அவளுக்கு பழம் மாம்பழம்
எங்கே வந்தாலும் சும்மா இருக்கிறதில்ல, ஏதாவது நோண்டிகிட்டே இருக்க வேண்டியது.
ஆச்சா முடிஞ்சதா? ஓடிட்டு இருக்கு.
ஏன்னா கேமராமேன் வேலைக்கு போயிடலாம்.